உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். மீன ராசியை சேர்ந்த அன்புறவர்களுக்கு இந்த மாதம் November மாதத்தில் ராசி பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக அவங்க ராசிநாதன் வலிமை அடைஞ்சிட்டாலே நூறு சதவிகிதம் எல்லாம் நன்மையாக நடக்கும்னு சொல்லியிருக்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் ராசிநாதன் பதினெட்டாம் தேதி வக்கரமாகிறார். இதுவரைக்கும் உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார், லாபஸ்தானத்தை பார்த்தாரு, என்ன வேணாலும் கேட்டால் தரம்னாரு, வேலையை நல்லபடியாக நடத்தினார், தொழிலில் உங்களுக்கு தொய்வு இருந்தால் எடுத்து விட்டார், ரொம்ப ரொம்ப சிறப்பாக தொழில் போய்கிட்டு இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ இன்னொன்று மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ஒன்பது குடைவன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார், எட்டாம் இடத்துல எட்டு குடைவன் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். இப்படி கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆனால் உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த மாதத்தில் இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் எவ்வளவு வேணாலும் சாதிச்சுக்கோங்க.
எவ்வளோ வேணாலும் நீங்கள் முயற்சி எடுங்க, அது ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். உங்கள் ராசிநாதன் வக்கரம் ஆயிடுவார். அப்போ உங்களுக்கு சில பதட்டங்கள் உருவாகும், சில நேரங்களில் மனக்கவலைகள் உருவாகும். செஞ்சது தப்பாக சரியான்னு யோசிச்சுக்கிட்டே நீங்கள் அதை செய்ய பல காரியங்களை செய்யாம விட்டுருவீங்க. வெச்ச பொருளை தேடிக்கிட்டு இருப்பீங்க, கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும். எங்கேயாவது போனோம்னு சொன்னால் அந்த இடத்துல கொண்டு போக வேண்டிய பொருளை மறந்துட்டு போயிடுவீங்க. அதுக்காக குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட போய் சண்டை போட்டுருப்பீங்க. இந்த மாதிரியான டென்ஷனான விஷயங்கள் நிறையா நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் கடத்தரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு குடையன் புதன் வக்கரமாக இருக்கார். பதினேழாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல உட்கார்றார். அப்போ உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்ல மனைவிக்குரிய கிரகம் பாதிக்கப்படுகிறது. பதினேழாம் தேதி வரைக்கும் பாதிக்கப்படுகிறது. அப்போ அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துக்கிறணும். அவங்களும் ரொம்ப ஒரு அதிகமான ஒரு ஆடம்பரத்திற்கு உட்பட்டவராக இருப்பாங்க. லக்ஸுரி லைஃப் வாழன்ற ஆசையெல்லாம் இருக்கும் அவங்ககிட்ட. இது வரைக்கும் பேசாதெல்லாம் பேசுவாங்க. எனக்கு அது வாங்கித்தாங்க, இது வாங்கித்தாங்க, அதை செய்யணும், இதை செய்யணும், நாம் இனிமேல் அப்படி இருக்கணும், நாலு பேர் முன்னாடி நம்ம கௌரவமாக இருக்கணும், இந்த மாதிரிலாம் அவங்க பேசுவாங்க. பேசி உங்கள்கிட்ட ஆர்வத்தை தூண்டி உங்கள்கிட்ட இருந்து அவங்க நலன்களையும் பலன்களையும் பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூ சூழ்நிலையை எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தான் செய்கிறோம், அதனால தவறு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு செய்யணும். ஆனால் பதினேழாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு டார்ச்சர் அதிகமாக இருக்கும். பதினேழுக்கு மேலே தான் அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் குறையும். நீங்களும் அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. இளைய சகோதர சகோதரிகளும் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்காங்க. மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்போ சப்போர்ட் ஆகும்னா பதினேழாம் தேதிக்கு மேலே சப்போர்ட் ஆவாங்க. அதாவது பன்னிரெண்டு குடையவன் சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானாதிபதி, பதினொன்று குடையவனும் அவனே. அவன் வக்கரகதியில் இருக்கிறார், விரயஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கார். அதனால் என்ன பிரச்சனை கேட்டாக்கா, இவ்வளோ நாளாக நீங்கள் அந்த வக்கரத்தில் இருக்கிறனால இந்த வெளியூர் பயணங்கள் மேற்கொள்பவர்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கும். ஒரு உதவி கிடைச்சிருக்காது, அங்கே போன இடத்துல சப்போர்ட் கிடைச்சிருக்காது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி பன்னெண்டாம் இடம் வலிமை அடைந்த பின்னாடி நூறு சதவீதம் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் நன்மை செய்யும். வெளிநாட்டில் இருக்கின்ற நமது உறவுகளுக்கு இனிமேல் யோகமாக மாறிடும். சரிங்களா? இது வரைக்கும் கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ யோகமாக மாறப்போகுது. வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்படுகிறது, கண்டிப்பாக கிடைச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வெளி தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளி தொடர்புகள் மூலியமாக, வெளியூர் நபர்கள் மூலியமாக, இல்லை நீங்கள் வெளியூர் போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு நிறைய தன வரவுகள் கிடைச்சி அதை குடும்பத்திற்கு நீங்கள் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. பன்னெண்டாம் இடம் வலிமை அடைஞ்சிட்டாலே இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். சரிங்களா? தாம்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒரு நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதத்தில் நூறு சதவீதம் உறுதி செய்யப்படுகிறது. ஏன்னா ஒன்பது குடை ஒன்பதாம் இடத்துல ஆட்சி செவ்வாய். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நிலைமையில் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. திருமண தடை கொஞ்சம் ஏற்படும். ஏற்கனவே பேசி வச்சிருந்தா கூட சில பேருக்கு வந்து நாள் தள்ளி போகலாம், அல்லது உங்களுக்குள்ள ஒரு மனதை கஷ்டப்பனால சில பேருக்கு திருமணம் அந்த சம்மந்தமே வேணான்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவும் பேசுகிறதா இருந்தாலும் பதினேழுக்கு மேலே பேசுங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சிடும். வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது பதினேழு வரைக்கும். பதினேழுக்கு மேலே கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? அதனால் இந்த மாதம் என்பது நூறு சதவிகிதம் நன்மையும் சற்று ஏதாவது ஒரு வகையில் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. நீங்கள் கேட்டிருக்கீங்க, கவனமாக இருந்து பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.